இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, காசாவின் தென் பகுதிக்கு அந்த பாலஸ்தீனர்கள் விரட்டப்பட்டு ஒரு மருத்துவமனையில் தஞ்சமடைய அடைந்த சூழலில் மருத்துவமனை தகர்க்கப்படுகிறது. பிபிசி என்ற தொலைக்காட்சி, இங்கிலாந்து தொலைக்காட்சி, அதை படம் எடுத்த பொழுது ஒரு ஒரு பெண்மணி ஹசீபா என்பவர் அவரிடம் கேட்கிறார்கள், இது எப்படி நடந்தது என்று. எப்படி நடந்தது என்று என்னால் விவரித்து சொல்ல முடியாத அளவுக்கு மனத்துயரம். ஐந்து என்னுடைய பிள்ளைகள், கணவன் மற்றும் உறவினர்கள் ஒரே நேரத்தில் இறந்துவிட நானும் இறந்திருக்க வேண்டும் இறந்திருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய துயரமான ஒரு ஆசை. மன உளைச்சல், நிம்மதியின்மை, சமாதானமின்மை, உயிர் இருக்குமோ என்ற ஒரு பயம், ஏன் தான் இந்த உலகில் பிறந்தோம் என்ற ஒரு கவலை, இதுதான் எங்களுடைய நிலை என்று கூறுகிறார். இதை நான் படிக்கும் பொழுது எரேமியா இருபதாவது அதிகாரத்தில் அவர் தன்னுடைய வாழ்க்கை பற்றி பேசியது எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. அவர் சொல்லுவார், தன்னுடைய எங்கு பார்த்தாலும் எனக்கு துன்பங்கள், நான் ஏன் பிறந்திருக்க வேண்டும், நான் பிறந்த செய்தியை அறிவித்தவன் ஒழிக என்றெல்லாம் சாபமிடுகின்ற அவல நிலை. அன்பார்ந்தவர்களே, பாத்திமா மாதா திருவிழாவை நாம் கொண்டாடும் பொழுது இந்த யுத்தம் அல்லது போர் சூழலை மனத்தில் கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பாத்திமாவில் அன்னை மரியாள் இன்றைய நாள் மே பதிமூன்றில் தொடங்கி அக்டோபர் பதிமூணு வரையிலும் அவர் கொடுத்த காட்சிகளில், மூன்று பேருக்கு கொடுத்த, பிள்ளைகளுக்கு கொடுத்த காட்சிகளில் இதை எதை வலியுறுத்துகிறார் என்று சொன்னால், அந்த சூழல் நாடுகளுக்கே உள்ள முதல் உலகப் போர் ஒன்று. கடவுள் மறுப்பு கொள்கையில் மட்டுமல்ல, மனித பலம் மட்டுமே போதும் என்ற மார்க்சிய கொள்கையில் ஊறி போயிருந்த அன்றைய கம்யூனிச நாடாக இருந்த ரஷ்யா, அது மட்டுமல்ல, மக்களிடையே அகங்காரமும் ஆணவமும் தலைதூக்கி நின்ற ஒரு சாப நிலை. இச்சூழலில்தான் அன்னை மரியாள் காட்சி கொடுக்கிறார். அந்த காட்சிகளில் மூன்று முக்கியமான செய்தியை, மனித வாழ்வுக்கு எப்பொழுதும் தேவைப்படுகின்ற செய்தியை அன்று அன்னை மரியாள் கூடு கூறினார். இன்றைய சூழல் அந்த தொடக்க கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இருந்த அதே சூழல் இன்றும் உலகில் நம்மிடையேவும் இருப்பதை மறுக்க முடியாது. உக்ரைன் ரஷ்யா போர் மட்டுமல்ல, இப்பொழுதும் ஒரு இனத்தையே அழிக்க வேண்டும் என்று துணிந்து யார் சொன்னாலும் கேட்க முடியாத அளவுக்கு நாமெல்லாம் புண்ணிய பூமி என்று கருதுகின்ற விவிலியம் தொடங்கிய அந்த விவிலியம் உருவான அந்த புண்ணிய பூமி இப்பொழுது என்னவென்று அழைக்கிறது அழைப்பது அவல நிலை. உலகெங்கும் அறிஞர்கள் இப்பொழுது கூறுவார்கள், மெஜாரிட்டேரியனிசம், அதாவது பெரும்பான்மை என்ற எண்ணம் தலைவிரித்து ஆடுகிறது. இங்கேயும் இப்பொழுதுதான் விசித்திரமான ஒரு எலெக்ஷன், வரலாற்றில் இல்லாத முறையில் ஒன்றரை மாதம் எந்த ஊரில் எலெக்ஷன் இப்படி நடக்கும்? ஆனால் பேச முடியாத அளவுக்கு, அல்லது நல்ல அவர்கள் சொல்வதையே எழுத வேண்டும், பேச வேண்டும் என்ற அளவுக்கு எல்லாம் சூழ்நிலை மாற்றப்பட்டு இருக்கிறது.
இந்த நேரத்தில் மூன்று காரியங்கள் நான் சொன்னேன், அது இன்றும் பொருந்தும் நமக்கும். ஒன்று, உங்களில் நமக்கு மீட்பு வேண்டும், விடுதலை வேண்டும். சிறைச்சாலை விடுதலை என்பது முக்கியமல்ல. மாறாக நம்ம எல்லாருமே ஒரு வகையில் சிறைச்சாலைகளில் வாழ்கிறோம். We are prisoners every day, ever, ever prisoners. எப்படி? அரசியல் கட்சிகளால், ஜாதிகளால், மொழியால், இனத்தால், இன்னும் பலவிதமான மனிதர்கள் உருவாக்குகின்ற பலவிதமான பிரிவினைகளால் நாம் நம்மையே நாம் நமக்கென்று ஒரு சுவர்கள் சுவர் எழுப்பிக் கொண்டு நாம் சிறையில் வாழ்கிறோம் என்பது உண்மை. சுயநலம் என்ற சிறை நம்மை அதிலிருந்து விடுபடுவதில்லை. என்னதான் சொன்னாலும், நாம் ஜெபித்தாலும், திருப்பலியும் வழிபாடுகளையும் செய்தாலும், அல்லது லட்சக்கணக்கான பேர் திருப்பதி மற்ற இடங்களுக்கெல்லாம் சென்று, சபரிமலைக்கெல்லாம் சென்று கோடிக்கணக்கான பணத்தை கொட்டினாலும், முடிவில் கடைசியில் மனித பலவீனம் தலைவிரித்து ஆடுகிறது. அதுக்குதான் அன்னை மரியாள் சொன்னார், உங்களுக்கு நமக்கு மனிதர்களுக்கு மீட்பு வேண்டும், விடுதலை வேண்டும். என்ன விடுதலை? பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்தில் ஏழாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தில் கூறுகிறார், நான் செய்ய விரும்புகிறதெல்லாம் நன்மைதான், ஆனால் செய்து செய்வதோ தீமையாக முடிகிறது. என்னுடைய மனசு சாத்தானுக்கு விற்கப்பட்ட ஒரு நிலையை பார்க்கிறேன். அடிமைத்தனம். யாருக்கு? தீமைக்கு அடிமைத்தனம் அதிகமாக இருக்கிறது. திருப்பாடல் ஆசிரியர் முப்பத்தெட்டில் அவர் எழுதுகிறார், அவர் சொல்கிறார், என் உள்ளம் வேதனையால் துடிக்கிறது, காரணம் என் உயிரை பறிப்பவர்கள் எனக்கு கண்ணி வைக்கின்றனர். இது ஒரு அடையாளம். இது நம்முடைய எல்லா மட்டத்திலும் தொழில் அல்லது அரசாங்க அதிகாரம் என்றெல்லா மட்டத்திலும் பார்க்கிறோம். ஆகவே நமக்கு என்ன தேவை? நாம் ஜெபிக்க வேண்டும். ஜெபம் முக்கியம். எதற்கு ஜெபிக்க வேண்டும்? எனக்கு உண்மையில் விடுதலை, உள்ளமும் உள்ளும் புறமும், உள்ளத்திலும் புறத்திலும் எனக்கு ஒரு மீட்பு வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். இது தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். திருப்பா தொடக்க நூல் ஆறாம் அதிகாரம் ஐந்தில் கூறுகிறது, மனிதர்கள் பொதுவாகவே தீமையை நோக்கி செல்கிறார்கள் என்ற வார்த்தையை போடுகிறார். மனிதர்கள், கடவுள் சொல்றாராம், தீமையை நோக்கி செல்கிறது மனித மனம். ஆகவே நாம் ஜெபிக்க வேண்டியதற்காக, நம்முடைய மீட்புக்காக, எனக்கும் என்னோடு வாழ்பவர் அனைவருக்கும் ஒரு விடுதலை உணர்வு, உண்மை, நீதி, இரக்கம், மன்னிப்பு போன்ற பண்புகளில் வாழ்கின்ற அந்த விடுதலை வாழ்வு வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது, அவர் அன்னை அன்னை மரியாள் பாத்திமா அன்னை நமக்கு கூறுவது, நமக்கு கண்டிப்பாக சமாதானம் வேணும். சமாதானம் என்று சொல்லும் பொழுது அந்த ஷலோம் என்ற எபிரேய வார்த்தையினுடைய மூலம் எதை குறிக்கிறது? விவிலிய முறைப்படி நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றமும் நலவாழ்வும், நலவாழ்வும் முன்னேற்றமும் வேண்டும். நலவாழ்வு என்றால் உடல் நலம் அது மட்டுமல்ல, உள்ளத்தில் நலம் அது மட்டுமல்ல, என்னுடைய உறவு நலம். உறவில் அது இருந்தால் ஏன் சண்டை, ஏன் வியாபார சண்டை? இன்று நடப்பதெல்லாம் ஏதோ நாட்டுக்கு நாடு சண்டை என்று நினைக்க வேண்டாம். இது வியாபார சண்டை, சுயநல சண்டை, அகங்கார சண்டை. சமாதானம் எங்கே? எங்கே நலவாழ்வும் முன்னேற்றமும் எங்கே? உக்ரைனில் மூன்றில் ஒரு பங்கு அவர்கள் அழிவை நோக்கி செல்கிறார்கள் இப்பொழுது. இதுதான் இந்த நேரத்தில் தான் நமக்கு சமாதானம் உள்ளத்திலும் உடலிலும் நல நம்முடைய உறவிலும் நமக்கு சமாதானம் வேண்டும். மூன்றாவது, அன்னை மரியாள் நமக்கெல்லாம் கூறுவது, மனமாற்றத்திற்காக ஜெபியுங்கள் என்று தெளிவாக கூறுகிறார். மனமாற்றம், இதை ஆமோஸ் தெளிவாக அன்று கூறினார். நீங்கள் எல்லாரும் எப்பொழுது அமாவாசை அந்த அந்த ஊரில் அமாவாசை வரும் என்று காத்திருக்கிறீர்கள், மக்களை எப்படி ஏமாற்றலாம் என்று நினைத்து காத்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று கூறுகிறார். அது மட்டுமல்ல, யோனாவிலும் யோனாவின் அவருடைய போதனையிலும் நீங்கள் கடவுளை நோக்கி வெகு தூரம் சென்று விட்டீர்கள், ஆகவே திரும்பி வாருங்கள், அதான் மனமாற்றம் என்று அவர் போதிக்கிறார். நாம் பார்க்கிறோம், இயேசு செய்த முதல் வசனம் மனம் மாறுங்கள், நற்செய்தியை நம்புங்கள். அதுதான் அன்னை மரியாள் எல்லாருக்கும் மனமாற்றம் என்றால் என்ன? ஒய், நாம் ஏன் மனம் மாற வேண்டும்? காரணம், நம்முடைய சுயநல போர்வை பார்வைதான் நமக்கு அதிகமாக உண்டு. ஆகவே கடவுளை விட்டு வெகு தூரம் சென்று கொண்டே இருக்கிறோம். கடவுளை என்றால் நான் அடிக்கடி என் மக்களுக்கு சொல்றது, நம்ம மக்களுக்கு கடவுள் பக்தி இருக்க வேண்டும். ஆனால் பக்தி இல்லை, அதைவிட மோசம் பயம் கூட இல்லை. காரணம், மனிதருடைய அந்த முன்னேற்றம் என்ற என்ற வார்த்தையை பார்த்து கடவுள் இல்லாமல் எதையும் செய்ய முடியும் என்ற ஒரு சமூக அகங்காரம் நம்மை ஆட்டி படைக்கிறது. அதுதான் குடும்பத்திலும் குடும்பத்திலும் கணவன் மனைவி பிள்ளைகள் ஒவ்வொருவரும் யாரையும் யாரும் தொடக்கூடாது, தொடன யாரையும் யாரும் எதுவுமே சொல்லக்கூடாது என்ற நிலை இங்கு மட்டுமல்ல, பரவலாக பரவலாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். மிகவும் குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளிலும் அமெரிக்காவிலும் நம்ம எல்லாருக்கும் தெரியும், எந்த பெற்றோரும் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளை எதுவுமே சொல்ல முடியாத நிலை. ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளை விட்டு தொலைவில் சென்று கொண்டே இருக்கிறோம். ஆகவே இந்த நேரத்தில் அன்னை மரியாள் நமக்கு கொடுக்கின்ற முக்கியமான செய்தி, திரும்பி வாருங்கள். யாரிடம்? கடவுளிடம். அதுதான் மனமாற்றம். ஊதாரி பிள்ளை உவமையில் நாம் பார்க்கிறோம். தந்தையை விட்டு பிரிந்த அந்த இளைய மகன் தன்னுடைய துன்பத்துயரங்களை நினைக்கும் பொழுதுதான் அவன் திரும்பி வருகிறான். ஆனால் அது முக்கியம் அல்ல. மாறாக லூக்கா நற்செய்தி பதினஞ்சு அழகாக கூறுகிறது, தந்தையினுடைய அன்புதான் அவனை வரவழைத்தது என்று. ஆகவே நாம் இன்று கடவுளுடைய அன்பை, இரக்கத்தை, மன்னிப்பை நாம் நினைத்து பார்த்து எப்பொழுதும் அவரிடம் திரும்பி வர முன் வர வேண்டும். ஆகவே இந்த மூன்று காரியங்களுக்காக விடுதலை அல்லது மீட்பு, சமாதானம், மனமாற்றம், இந்த மூன்றுக்காக தான் பாத்திமா அன்னை நம்மிடம் கேட்பது ஜெபியுங்கள், ஜெபமாலை ஜெபியுங்கள். இது மாதா ஜெபம் அல்ல, இது மீட்பின் ஜெபம். ஆகவே அந்த மீட்பின் ஜெபத்தை நாம் சொல்லி இந்த மூன்று அடிப்படை தேவைகளுக்காக நாம் வேண்டிக் கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சீடத்துவ வாழ்வில் சாட்சிகளாக வாழ இந்த திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம்.